அஸ்ஸலாமு அலைக்கும். இது நபீஸ் chicken. மெயினோட ஸ்பெஷல் என்னன்னா தேங்காய் எண்ணெயில பொரிக்கிற மாதிரி தானே இருக்கும். தேங்காய் எண்ணெயில நார்மலாக வந்து எங்கேயுமே Madurai க்குள்ள சில இடங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கடையில் வந்து தேங்காய் எண்ணெயில பார்த்தீங்கன்னா சுத்தமாக செக்கில் யூஸ் பண்ணுற தூய்மையான எண்ணெயில தான் நம்ம பொரிக்கிறோம். நம்ம ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கனோட ரேட் பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து முப்பது ரூபா நிற்கிறோம், boneless ஐம்பது ரூபா நிற்கிறோம், ஈரல் முப்பது ரூபா நிற்கிறோம், leg piece ஐம்பது ரூபா, lollipop பீஸ் இருபது ரூபா நிற்கிறோம். இதே நீங்கள் மூணு பீஸ் வாங்கும்போது ஐம்பது ரூபான்ற மாதிரி கொடுக்கணும். நம்ம கிட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாமே ஆவரேஜ் கஸ்டமர்ஸ் தான் வருவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன பொருள் சின்ன சின்ன இடங்கள்ல வந்து கிடைக்கும், எளிதாக வந்து ஈஸியாக வாங்க முடியாது. அப்படியே ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் பெரிய ஒரு இடத்துல போய் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு கூட தான் இருக்கும், அவங்களால ஈஸியாக வந்து வாங்க முடியாது. இப்போ நம்ம கடையில் நம்ம தேடி வராங்கன்னா நம்ம கடையில் சுத்தமாக இருக்கும், ஹலாலாக இருக்கும். chicken எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். முதல் மெயினான காரணம் தான். ஏன்னா நாங்கள் chicken கடை வச்சிருக்கோம். chicken கடை நான் வெளியே வேலையும் பார்க்குறேன். நான் தான் எல்லாமே ஹலால் பண்ணி கட் பண்ணி சுத்தமாக நான் தான் எடுத்து வந்து கொண்டு வரேன். என் வீட்டுக்காரமோட ப்ரிப்பரேஷன் தான் எல்லாமே பண்ணுறாங்க. சிக்கனோட ஃப்ரெஷ்னஸ் வந்து தரமாக இருக்கும். ஏன்னா அது எப்படி மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ நேரம் வச்சிருந்தா நமக்கு தாங்கும், கஸ்டமர்ட்ட எப்படி ப்ரொவைட் பண்ணுற முதற்கொண்டுமே நம்ம chicken வந்து ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பதினோரு மணிக்கு வந்தாலுமே அதே ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். நீங்கள் லேட்டாக வந்து சாப்பிட்டாலுமே அதே ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஃப்ரெஷ்னஸாக டிஃப்ரெண்ட் இருக்காது. அந்த அன்னைக்கு உள்ள சரக்கு அந்த அன்னைக்கு முடிச்சிருவோம். செவன் தேர்ட்டிக்குள்ள ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு சமயம் கூட்டம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, மெயினாக இருக்குன்னா பதினோரு மணி பதினொன்றரை பதினோரு மணின்றதே கூட அதிகம் தான். நம்ம வர கஸ்டமர் வந்து இப்போ வாடிக்கையாக ஃபேமிலி கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. சார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நம்ம கிட்ட தான் சாப்பிட்றாங்க.
கிட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நான் அந்த இது chicken வாங்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு எந்த கெடுதலும் எதுவுமே கிடையாது. நல்லா ஹலால் மார்க் உள்ள சிக்கனை நல்லா வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா நல்லா தெளிவாக நல்லா பண்ணி கொடுக்குறாரு. ஒவ்வொரு தேங்காய் எண்ணெயும் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தேங்காய் எண்ணெய் மாற்றி கொடுத்துருவாரு. அதே மாதிரி chicken ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவரை சாப்பிட்டா நல்லா ஹேபிட் நல்லாயிருக்கும். சுத்த சுகாதாரமான இது. என் பிள்ளைகளுக்கு இந்த வரை சைடு எஃபெக்டும் இல்லை. குழந்தைகளுக்கு கொடுப்போம். குழந்தைகள் மெயின் குழந்தைகள்ட்ட நாங்கள் வாங்கி சாப்பிட மாட்டோம். நான் வாங்கினாலும் நான் வந்து ஒரு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவேன். என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, என் வீட்டுக்காரங்க சாப்பிடுவாங்க. நான் chicken அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் நான் சாப்பிடும்போது நான் சேர்த்து சேர்த்து சாப்பிடுவேன். எல்லாமே லெக் பீஸ்லேருந்து boneless லேருந்து lollipop சிக்கன்லேருந்து எல்லா சிக்கனுமே எல்லாமே அவங்கள்ட்ட நல்லாயிருக்கும். ஹலால் மார்க் உள்ள சிக்கனு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில் உள்ள சுத்தமான தேங்காய் எண்ணெய் பண்ணுறாங்க அவங்க. உண்மையில ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி மசாலா ஐட்டம் வந்து ரொம்ப வந்து அவங்க கான்மாவு இதெல்லாம் போட மாட்டாங்க. நேச்சுரல் மசாலா பக்காவாக பண்ணுறாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சமையல் இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கான்மாவுலாம் போட்டு பிச்சு போட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட நீங்கள் போட்டாலும் கை மாவில் அந்த கான்மாவுலாம் கிடையாது. அந்த நேச்சர் மசாலா நேச்சரில் வீட்டு மசாலா போட்டு அவங்க சுத்தமாக பண்ணுறாங்க. வீட்டு ஸ்டைலில் நல்லாயிருக்கும். Taste taste very very good. தரமாக இருக்கும். தரமான இது உள்ளது. மூணு lollipop ப்பு ஐம்பது ரூபா கொடுக்குறாரு. leg piece வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறாரு. எல்லாமே தரமானது தான். எல்லாமே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து முப்பது ரூபாய் கொடுக்குறாரு. எல்லாம் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். நல்லா கொடுக்குறாரு. அவருக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க கொஞ்சம். ஆ.
மெயினாக சாப்பிட்றது என்னன்னா சின்ன பசங்க நல்லா சாப்பிட்லாம். அவங்களுக்கு உரப்பு இருக்காது, உரப்பு வந்து மைல்டாக தான் இருக்கும். நார்மலாக தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். மிச்சப்படி நார்மல் பீப்புள் ஆவரேஜ் பீப்புள் சாப்பிடும்போது கொஞ்சம் செட் ஆகிக்கும். எல்லாருக்குமே செட் ஆகிற மாதிரி தான் நாங்கள் மசாலா போட்டிருக்கோம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போதெல்லாம் chicken வந்து உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு ஹார்ட்டு இப்போ சூட்டை கலப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நார்மலாக ரீஃபண்ட் ஆயில் பாம் ஆயிலில் பொரிக்கிற கடைகள் தான் இங்கே வந்து அதிகம். பெரிய பெரிய ஹோட்டலில் எந்த மாதிரி கடையில் பொரிச்சாலுமே ரீஃபண்ட் ஆயில் பாம் ஆயிலில் பொரிச்சாதான் மினிமம் நாற்பது ரூபாலேருந்து அறுபது ரூபாலேருந்து அவங்க வந்து காஸ்ட் வைஸ் வந்து அவங்களால வைக்க முடியும். தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறதோட ரீசன் என்னன்னா, தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்கும். ஒரு பொருளை நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது அதோட சுத்தமாக அதோட ஹெல்த்தி வந்து தேங்காய் எண்ணெயில் நல்ல எண்ணெய் அது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செக்கில் ஆட்டுற இந்த மாதிரி சுத்தமான எண்ணெயில் நீங்கள் இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். ஆனால் தரமாக இருக்கும்ண்ணா, ஒர்த்தாக இருக்கும். நான் வந்து ஒரு லிட்டர் வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கி தான் யூஸ் பண்ணுறோம். முந்நூற்றி நாற்பது ரூபாய் காஸ்ட்டை தாண்டி நான் என் கஸ்டமருக்கு நான் என்ன குவாலிட்டியாக கொடுக்கணும்னா அதே குவாலிட்டி தான் இந்த செக்கில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயில் இருக்குது. இப்போ வரைக்கும் குவாலிட்டியாக கொடுக்குறோம்ண்ணா. கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டால் ஒரு பிஸ்னஸ் வைஸாக பிஸ்னஸ் மைண்ட் ஆகும்போது கட்டுப்படி ஆகாதுண்ணா. எங்களோட நோக்கமே என்னன்னா, ஆவரேஜ் பீப்புள்ஸ் எங்கே இருந்தாலுமே நம்ம கடையை வந்து தேடி வரணும். நம்மளை வந்து ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லணும், இந்த கடையில் ரேட்டு கம்மியாக இருந்தாலுமே நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. ஏன்னா அவங்க எல்லா இடத்துலையும் சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஒரு இடத்துல சாப்பிட்டு பார்க்கும்போது வாயில் வைக்காத மாதிரி இருக்கும், ஒரு இடத்துக்கு உப்பு காரம் இருக்கும், கூட இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா இவ்வளோ விலை போட்டிருக்கோம், நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியலன்ற ஒரு கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். தொழில் ரீதியாக சொல்லணும்னா கட்டுப்படி ஆகுன்றதை தாண்டி நானும் என் மிஸ்ஸஸ் மட்டும் தான் இருக்கோம்ண்ணா. மித்தபடி வேறு எந்த ஒரு இதுவும் மித்தபடி வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை பண்ணுறோம். அதனால் எதுவும் இல்லை. எங்களோட மெயினோட என்னென்னா காசு காசு சம்பாதிக்கின்றதை தாண்டி வந்து ஹலாலாக சுத்தமாக நம்ம கஸ்டமர் தேடி வர கஸ்டமருக்கு முகம் சுளிக்காமல், ஆனால் கொஞ்சம் கூ கொஞ்சம் கூட்டம் இருந்தாலுமே நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொறுமையாக வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் காரணம் என்னென்னா, எல்லா கடையிலுமே உங்களுக்கு வந்து தட்டுலையோ டென்லேயோ தான் உங்களுக்கு நிரப்பி வச்சுருப்பாங்க. இதுலேருந்து எடுத்து உங்களுக்கு போட்டு தான் உங்களுக்கு சேல் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஒரு காமனான கடையில் பார்த்தாலுமே அப்படி தான் பண்ணுவாங்க. நம்மளோட மெயினானது என்னென்னா, இது மசாலாவில் இருக்கும். இந்த மசாலா வந்து உங்களுக்கு கோட்டிங்கோட தான் இருக்கும். நீங்கள் எந்த கஸ்டமர் எத்தனை பேர் வந்து கேட்டாலும் பத்து பேர் இருபது பேர் நின்றாலுமே இதுலேருந்து எடுத்து எண்ணெயில் போட்டு தான் இதுலேருந்து நம்ம எடை போட்டு தான் நம்ம கையில் கொடுப்போம். காரணம் என்னென்னா, இந்த மசாலாவோட நாங்கள் நாங்கள் அரைச்சி போடுற அந்த மசாலாவோட டேஸ்ட்டு இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுசோ அந்த ஊறுறதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் பக்காவாக அந்த தேங்காய் எண்ணெயோட செட் ஆயிரும் உங்களுக்கு. இதில் நம்ம நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கறி நமக்கு நல்ல கறியா நல்லா இல்லையா, இது நம்ம எப்படி வாங்குறது, இவ்வளோ தூரம் நம்ம வந்தோம் வாங்குகிறோம், நம்ம குழந்தைக்கு சேருமான்னு நிறைய பேரோட டவுட்டோ கேள்வியோ நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேள்வியின் டவுட்டும் நம்ம யாரோட மனசுலையுமே இருக்கவே கூடாது. நான் போனேன், நான் கறியை பார்த்தேன், நான் கண்ணில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ என்னை பொரிச்சு பார்க்கும்போதே ஒரு டவுட்டாக கேட்பாங்க, தம்பி இது நல்லா இருக்குமான்னு கேட்குறவங்களாம் பொரிச்சு கையில் கையில் கொடுத்துருவேன். நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஓகேன்னா சொல்ல நான் கட்டுறேன், இல்லைப்பா எனக்கு ஒத்து வரலன்னா அப்படியே தூக்கி வச்சுட்டு காசை நான் கொடுத்துருவேன். அந்த மாதிரி நான் எவ்வளோ கஸ்டமர்லாம் கொடுத்துருக்கேன் நான். அது வந்து அவங்களோட விருப்பம்னே. ஒரு சிலர் என்னன்னா, தேங்காய் எண்ணெய்னா நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்ன்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. சமைக்கிறதுலையுமே சுத்தமாக குவாலிட்டியான தேங்காய் எண்ணெய்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா தேங்காய் எண்ணெயில் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா காஸ்ட் வைஸ் வந்து வந்து கூட. நீங்கள் ரீபண்ணல் பாமாயில் போட்டால் தான் இந்த மாதிரி தள்ளு வண்டியில் சின்ன சின்ன கடைகளில் வந்து கட்டுப்படி ஆகாம ஒழிஞ்சு நார்மல் தேங்காய் எண்ணெயில் யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்கள்ட்ட வர எல்லா கஸ்டமருமே வாடிக்கையான கஸ்டமர் தானே. ஒன்ஸ் ஒன்ஸ் வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து நம்மளை தேடி வருவாங்க. டைமிங் செவன் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ண்ணே. மேபி செவன் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கடை நமக்கு சரக்கு முடிகிற வரைக்கும் நான் இருப்பேன். ஒரு பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் நான் தாராளமாக இருப்பேன். நம்ம கடை பேர் நபீஸ் சிக்கன் சென்டர்ண்ணே. கடை Madurai யில் காமராஜர் சாலையில் பழைய தினமணி டாக்ஸ் தியேட்டர் ஆப்போசிட் ரோட்டில் இருக்குண்ணே. இந்த வீடியோ நான் போடுறதோட மெயினான ரீசன் என்னன்னா, எல்லாருமே நம்ம கடையை தேடி வந்து சாப்பிட வரணும். ஆவரேஜ் பீப்புள்லேருந்து ஹை ஹை ரிஸ்க் பீப்புள் வரைக்கும் நம்ம எல்லாருமே நம்ம கடையை தேடி சாப்பிட வரணும்.
எல்லாருக்குமே நல்ல பொருளாக, சுத்தமாக, குவாலிட்டியாக, விலை கம்மியாக, என்னால் முடிஞ்ச அளவுக்கு தரமாக எல்லாருக்கும் கொடுக்கணும். உங்களோட ஆதரவுனால மித்தவங்களுக்கு அதை போய் சேரணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், துவா பண்ணுங்கள். வணக்கம் ப்ரோ.